நாளை தினம் ராஜபாளையத்திலே நடக்க இருக்கிற எங்களுடைய மாநில குழு கூட்டத்திற்கு நான் செல்ல வேண்டிய ஒரு அவசரமான சூழ்நிலையிலே தான் உங்களிடத்திலே முன்னமையே பேசிவிட்டு விடைபெற்று செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நான் இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு மாநில கட்சியாக தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிற கட்சியாக வந்திருப்பது ஏதோ விடுதலை சிறுத்தைக்கு மட்டும் கிடைத்திருக்கிற மகிழ்ச்சியாக நாங்கள் களையவில்லை. அது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் கிடைத்திருக்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்பதை இங்கே நான் பெருமையோடு நினைவு கூற விரும்புகிறேன். மேடையிலே அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களை நெய்வேலியினுடைய பொறியாளராக பார்த்து பழக்கப்பட்ட நாங்கள் இன்றைக்கு ஒரு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக, சட்டமன்றத்தினுடைய உரிமை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிற போது எழுத்தாளர், பேச்சாளர் என்கிற பல்வேறு ஆளுமைகளை படைத்திருக்கிற ரவிக்குமார் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக பார்க்கிற போது, இன்னும் மேடையிலே இருக்கிற நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் பலரையும் அந்த மகத்தான பொறுப்புகளை பார்க்கிற போது உங்களுக்கு மட்டுமல்ல நாங்களும் அதிலே மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதைத்தான் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிற கட்சியாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளிலே வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த கட்சி இன்றைக்கு அடைந்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி என்பதை நாம் சொல்லுகிற போது அவர்கள் கடந்து வந்திருக்கிற பாதை கரடுமுரடான பாதையை கடந்துதான் அந்த இடத்தை எட்டி பிடித்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு முறை அருமை தோழர் Thirumavalavan போட்டியிடுகிற போது வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அதற்கு பிறகு ஒரு சாதிய மோதலை கலவரத்தை உருவாக்குகிற அப்படிப்பட்ட கரடுமுரடான பாதைகளை எல்லாம் கடந்துதான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் இந்த மகத்தான நிலையை எட்டியிருக்கிறார்கள். ஒரு dalit மக்களை, பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற மக்களை திரட்டுகிற கட்சி ஒரு மாநில கட்சியாக வளர்ந்திருப்பது இங்கே நம்முடைய அன்பிற்குரிய நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற சானவாஸ் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு இடதுசாரிகள் கட்சியோடு இணைந்து பணியாற்றுகிற அந்த மகத்தான வெற்றியை பார்க்கிற போது எங்களுக்கு உண்மையிலேயே பெருமையும் பூரிப்பாகவும் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புவது என்னவென்று சொன்னால், இந்த சமூகத்திலே சாதிய ஏற்றத்தாழ்வை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் யாரோ சதி செய்து உருவாக்கி விட்டார்கள். வர்ணாசிர தர்மம் என்கிற பாகுபாட்டை உருவாக்கி, மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாட்டை உருவாக்கி, பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற மக்கள் இந்த கொடூரமான சமூக ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே நடக்கிற கொடுமை இன்றைக்கும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இதற்கு அடிப்படையாக காரணமாக இருக்கிற இந்து மதம், இந்து மதத்தை பற்றி பேசுகிற போது அவர் சொன்னார், நான் பிறக்கிற போது இந்துவாக பிறந்தேன், ஆனால் நான் மரணம் அடைகிற போது ஒருபோதும் இந்துவாக மரணம் அடைய மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் ஒரு இந்து மதத்துக்கு விரோதி அல்ல, ஆனால் அந்த மதம்தான் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வை தூக்கி பிடிக்கிற கட்சியாக இருக்கிறது. சிதம்பரம் மண்ணினுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது இந்த வர்ணாசிர தர்மத்தை எதிர்த்து, இந்த சாதிய சமூக ஒடுக்குமுறை எதிர்த்து ஒரு நீண்ட நெடிய வரலாற்று போராட்டத்தை நடத்திய பாரம்பரியம் இந்த சிதம்பரம் மண்ணுக்கு உண்டு. தமிழ்நாட்டிலேயே நந்தன் ஒரு பட்டியலின சாதியிலே பிறந்துவிட்ட காரணத்தினால் அவன் சிவபெருமானை வழிபடுவதற்கு நடராஜர் ஆலயத்திற்கு வந்து அதை வழிபடுவதற்கு முயற்சித்த நேரத்திலே ஆண்டவனை வழிபதற்கு கூட அனுமதிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த உரிமையை தட்டி பறித்தார் என்பது மட்டுமல்ல, அவனை நெருப்பு வைத்து கொளுத்தி எரிந்து சாம்பலாக்கிய கொடுமை இந்த மண்ணிலே தான் நடந்தது. அந்த அளவுக்கு சாதிய ஆதிக்கமிக்க சமூகமாக இந்த சமூகம் நீடித்திருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய சுவாமி சகஜானந்தா அவர்கள் இந்த சாதிய படிநிலையை மாற்ற வேண்டும், சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும் என்று போராடி நந்தனார் கல்விக் கழகத்தை உருவாக்கி பட்டியலினத்திலே இருக்கிற மக்களை பட்டதாரிகளாக ஆக்குகிற அந்த மகத்தான காரியத்தை செய்தவர் மாமேதை சுவாமி சகஜானந்தா அவர்கள். அதே போல்தான் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருபது சதமான இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு போராட்டம் நடைபெறுகிற போது அன்னைக்கு கடலூர் தென்னார்காடு மாவட்டத்திலே பல பட்டியலினத்தை சார்ந்த மக்களுடைய குடியிருப்புகள் தீ வைத்து பொசுக்கப்பட்டன.
இந்த மாவட்டம் முழுவதும் எங்கே திரும்பினாலும் புகை மூண்டம் இருண்டு கொண்டிருந்த காட்சியை நம்மாலே பார்க்க முடிந்தது. திரும்பிய பக்கமெல்லாம் பட்டியலின மக்கள் கொடூரமான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்ட அப்படிப்பட்ட கொடுமை அன்றைக்கு நடந்தது. இடஒதுக்கீட்டுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் ஒரு சாதிய மோதலை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அப்படிப்பட்ட காரியங்கள் நடத்தப்பட்டது. நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். அப்படி கடலூர் தென்னார்காடு மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே இரவு பகலாக அந்த குடிசைகள் எரிந்த போது அந்த குடிசையிலே வாழக்கூடிய பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பாக திரண்ட இயக்கம் என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அன்றைக்கு இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய எம் ஆர் கே அவருடைய தந்தை எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மரியாதைக்குரிய தலைவர் இளைய பெருமாளும் தான் அன்றைக்கு பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். எனவே இப்படி நீண்ட நெடிய போராட்டத்தை சிதம்பரம் பகுதியில் எந்த கிராமத்துக்கு சென்றாலும் அங்கே இருக்கிற dalit மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு கேடயமாக அவர்களை பாதுகாக்கிற அரணாக அவர்களுக்கு உரிமைக்கு போராடிய பெருமை எங்களுக்கு உண்டு. அப்படி ஒரு நீண்ட நெடிய பட்டியலின மக்களுக்காக சாதிய ஒடுக்குமுறை எதிர்த்து, சமூக ஒடுக்குமுறை எதிர்த்து நடந்த போராட்டத்தினுடைய ஒரு பரிமாண வளர்ச்சி தான் அருமை தோழர் thirumavalavan என்பதை நான் பெருமையோடு இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த வளர்ச்சியினுடைய ஒரு பகுதியாகத்தான் தோழர் திருமா அவர்கள் இன்றைக்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். அவர் தனிப்பட்ட முறையிலே விடுதலை சிறுத்தை கட்சி ஆரம்பித்து நடத்தது மட்டுமல்ல, இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிற இந்த பட்டியலின மக்களுக்காக போராடுகிற அப்படிப்பட்ட இயக்கங்களோடு இணைந்து பணியாற்றுகிற காரியத்தையும், இன்னும் சொல்ல போனால் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி இடதுசாரி கட்சியினுடைய இணைந்து பயணிக்கிற ஒரு கட்சி என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிற அப்படிப்பட்ட காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விடுதலை சிறுத்தைக்கு கட்சிக்கு இன்றைக்கு நம்முடைய மகத்தான முற்போக்கு கூட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு நாம் மேற்கொண்டிருக்கிற அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கடமையும் நமக்கு இருக்கிறது. thirumavalavan அவர்கள் ஒரு பட்டியலின மக்களை சார்ந்த கட்சி என்பது மட்டுமல்ல, உழைப்பாளி மக்களுடைய கட்சியாக இருக்கிற காரணத்தினால் இந்த நாட்டிலே பாஜக என்கிற ஆர் எஸ் எஸ் என்கிற அந்த மதவெறி பிடித்திருக்கிற அந்த பாஜக கூட்டத்தை எதிர்த்து நடக்கிற போராட்டத்திலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு இணைந்து களம் காணுகிற ஒரு தலைவராகத்தான், இணைந்து களம் காணுகிற ஒரு இயக்கமாகத்தான் விடுதலை சிறுத்தை கட்சி என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மத்தியிலே ஆட்சி பொறுப்பிலே இருக்கிற பாஜக இன்றைய தினம் அவர்கள் உருவாக்குகிற மதவெறி பாசிச கொடுமை எவ்வளவு மோசமானது என்பதை நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. பகல்காமிலே நடைபெற்றிருக்கிற தீவிரவாதிகள் தாக்குதலில் அங்கே பலர் கொன்றிருப்பது நமக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்படி தீவிரவாதம் இந்த நாட்டிலே ஒரு மத மோதலை உருவாக்க, பிளவுவாதத்தை உருவாக்க தீவிரவாதத்தை யாரோ கிளப்பி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட தீவிரவாதத்தை எல்லாரும் இணைந்து போராட வேண்டும் என்பதற்கு மாறாக இந்த நாட்டிலே இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஏதோ இஸ்லாமிய மக்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்கள் என்கிற முறையிலே பாஜக ஒரு பிரிவினை அரசியலை, ஒரு வெறுப்பு அரசியலை மேற்கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஒரு மோசமான நாடு எப்படி ஆனால் என்ன, எந்த கலவரம் நடந்தால் என்ன, எவ்வளவு பேர் இறந்தால் என்ன, செத்து சுண்ணாம்பாக போனால் என்ன, நம்முடைய ஆட்சி நீடிக்க வேண்டும் என்கிற ஒற்றை அஜெண்டாவிலே பாஜக ஆர் எஸ் எஸ் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாஜகவை வீழ்த்துகிற, அப்படிப்பட்ட பாஜகவோடு தமிழ்நாட்டிலே யார் யாரோ போய் சேருகிறார்கள். இந்த தேசத்தையே காவு கொடுக்கிற, வர்ணாசிர தர்மத்தை தூக்கி பிடிக்கிற, மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாட்டை தூக்கி பிடிக்கிற இந்த நாட்டிலே இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை இல்லாமல் ஆக்குகிற ஒரு மதவெறிய அரசியலுக்கு மற்றவர்கள் எல்லாம் காவடி தூக்குற காட்சியை தமிழ்நாட்டிலே நாம் பார்க்கிறோம். நேற்று வரை எதிர்த்தவர்கள், கடந்த தேர்தலில் எதிர்த்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் கூட்டணி சேர்ந்து விட்டோம் என்று பெருமைப்படுகிற ஒரு கேவலமான சூழ்நிலை இருக்கிறது. இப்படி பாஜக என்கிற அந்த விஷப்பாம்பு நச்சு பாம்பு ஆடுகிற ஆட்டத்திலே மயங்கி போகிற பல அரசியல்வாதிகள் இந்த நாட்டிலே இருக்கிற இந்த சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அவருடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜகவை வீட்டுக்கு அனுப்புகிற வரை நாங்கள் ஓயப்போவதில்லை என்கிற அந்த உறுதியான நிலைப்பாட்டோடு விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற தோழமை கட்சிகள் எல்லாரும் இணைந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்திய நாடு பாதுகாக்கப்பட வேண்டும், உழைப்பாளி மக்களுடைய அந்த உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியார் வாழ்ந்த மண், அயோத்திதாச பண்டிதர் வாழ்ந்த மண், சாதி ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிற மார்க்சிஸ்டுகள், இந்திய பொது உடைமைவாதிகள், சிங்காரவேலர் உள்ளிட்ட அவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கிற மண்ணிலே இன்னும் சாதி ஒழிந்த பாடில்லை, சாதிய ஏற்றத்தாழ்வு ஒழிந்த பாடில்லை. பச்சிளம் குழந்தைகள் கூட சாதி வெறி ஊட்டப்படுகிற கொடுமை நடக்கிறது. இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் மத்தியிலே சாதி வெறியை உண்டாக்கி ஒரு பிரிவு பிளவை உருவா பிரிவினைவாதத்தை உருவாக்குகிற அரசியல் ஆதாயத்திற்காக பிளவுபடுத்துகிற அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் பட்டியலின மக்களுக்கு உரிமைக்கு போராடுவது மட்டுமல்லாமல் இந்த நாட்டிலே சாதி ஒழிய வேண்டும், சாதியை ஏற்றத்தாழ் ஒழிய வேண்டும், வர்ணாசிர தர்மம் ஒழிய வேண்டும் என்கிற அந்த மகத்தான போராட்டத்திலே இடதுசாரிகளோடு விடுதலை சிறுத்தைகள் இணைந்திருப்பது ஒரு மகத்தான பாராட்டுக்குரிய பெருமைக்குரியது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த வகையில்தான் இந்த நாடு எதிர்நோக்கிற ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள், ஒன்று சாதிய ஏற்றத்தாழ்வை ஒழிப்பது, இன்னொரு பாசிச மதவாத சக்தியை ஒழிப்பது என்கிற இந்த இரண்டு பிரச்சனைகளிலே அன்பு தோழர் Thirumavalavan ஒரு உறுதியான நிலைப்பாட்டை மேற்கொண்டிருப்பதுதான் விடுதலை சிறுத்தை கட்சி இன்றைக்கு மக்கள் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வந்திருக்கிறது. அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த மகத்தான கூட்டணியிலே அவர் ஒரு தலைநாயகராக திகழ்வதுதான் இந்த இயக்கம் ஒரு வீறு கொண்ட இயக்கமாக இருக்கிறது. எனவே வருகிற தேர்தலில், இந்த தேர்தல் மட்டுமல்ல எந்த தேர்தலிலும் பாஜக யார் சேர்ந்தாலும் சரி, பாசிச அந்த மதவெறி சக்தியோடு யார் சேர்ந்தாலும் சரி, அவர்களை வீழ்த்துகிற அந்த ஜீவமரண போராட்டத்திலே நாம் எல்லாம் இணைந்து களம் காணுவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டை பிடித்த சாதி சனியன் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த நவீன காலத்திலே கூட சாதி, இந்த விஞ்ஞான யுகத்திலே கூட சாதியை ஏற்றத்தாழ்வுகள், இந்த ஆல்டர்னேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய மிக உயர்ந்த நவீன தொழில்நுட்பம் வளர்கிற காலத்திலே கூட இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆட்டி படைக்கிற அந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள், இன்றைக்கும் பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ளே வழிபடுகிற உரிமை இல்லையே, தெருக்களிலே நடைபெறுகிற உரிமை இல்லையே. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்திலே சாதி அடிப்படையிலே இழிவுபடுத்துகிற அந்த காலனி என்கிற பெயரை நான் நீக்குகிறேன் என்று அறிவித்தது நமக்கு பெருமையாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு காலனிகள் தனியாகத்தானே இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் தனி தெருதானே, தனி சுடுகாடு தானே, தனி கோயில் தானே, எல்லாவற்றிலும் தனிமைப்படுத்துகிற அப்படிப்பட்ட சூழ்நிலை தானே இருக்கிறது. நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் இந்த நாட்டிலே சாதி அடிப்படையிலே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிற, தனித்துவப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த சமூக கொடுமையை எதிர்த்து உறுதியான களம் காணுவோம். எதிர்காலத்திலே ஒரு சாதியற்ற சமூகத்தை அமைப்பதற்கு, அனைவரும் சமம் என்கிற சகோதரத்துவ நிலையை உருவாக்குவதற்கு நாம் எல்லாம் இணைந்து களம் காணுவோம். அப்படிப்பட்ட அந்த மகத்தான போராட்டத்தில் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிற அதே நேரத்தில் அதனுடைய தலைவர் ஏறக்குறைய ஐம்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிகளிலே கடுமையான பயணத்தை மேற்கொண்டிருக்கிற தோழர் Thirumavalavan அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, எதிர்காலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு இடதுசாரி பாதையிலே, ஒரு சாதியை ஏற்றத்தாழ்வை ஒதுக்கிற பாதையிலே, இந்த நாட்டிலே கார்ப்பரேட் முதலாளிகள் ஏழை தொழிலாளி என்கிற பொருளாதார சமத்துவத்தை உருவாக்குகிற அப்படிப்பட்ட பாதையில் இடதுசாரிகளோடு இணைந்து அவர் பயணிக்க வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.